நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு ஊரில் ஒரு குரு இருக்கார். அந்த குருக்கிட்ட ஒரு சிஷியன் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். சீடன் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த சீடன் பார்த்தீங்கன்னா மற்ற நபர்கள் செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகளெல்லாம் இல்லாததும் பொல்லாததுமாக மற்றவங்ககிட்ட சொல்லி அதை பெருசு பண்ணிக்கிட்டே இருப்பான். இதை கண்ட குரு வந்து அவனை கண்டிக்கிறாரு. ஏன்பா இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன தவறுகளெல்லாம் நீ பெருசாக மற்றவங்ககிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவனை கண்டிக்கிறாரு. அவன் அப்போதைக்கு வந்து மன்னிப்பு கேட்குறான், என்னை மன்னிச்சிடுங்க குருவே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அவனுடைய அந்த தீமையினுடைய விளைவு வந்து மனசில் ஆழமாக பதியலை. நம்ம மற்றவங்கள குத்தம் சொல்கிறோமே அப்படின்றத அவன் உணராமையே இருக்கான். அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு நினச்சி அந்த சீடங்கிட்ட ஒரு பஞ்சு மூட்டையை கொடுத்து அனுப்புகிறாரு. நகரத்தினுடைய ஒரு மையப்பகுதியில் போய் நின்று இந்த பஞ்சு மூட்டையில் இருக்கிற பஞ்சையெல்லாம் சின்ன சின்னதாக நீ பிரித்து விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சீடன் கிடுகிடுன்னு போகிறான், அந்த பஞ்சு மூட்டையை எடுக்கிறான், நகரத்தினுடைய மையத்துக்கு போகிறான். அதையெல்லாம் சின்ன சின்னதாக பிச்சு காட்டில் பறக்க விட்டுட்டு வந்து குருக்கிட்ட சொல்கிறான். குருவே, நான் சீக்கிரமாக அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். உடனே குரு சொல்கிறாரு, சரி இப்போ போய் அந்த பிச்சு விட்டு இல்லை பஞ்சு அது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இங்கே கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சீடங்கிட்ட சொல்கிறாரு. உடனே அந்த சீடன் வந்து ரொம்ப திகைச்சு போய் நிற்கிறான். இது என்ன ஆகிற கதையா குருவே, அந்த பஞ்செல்லாம் காற்றில் பறந்து போய் இந்நேரம் எங்கெங்கேயோ போய் சேர்ந்துருக்கும், அதை போய் நான் எப்படி ஒன்றா சேர்த்து கொண்டு வர முடியும்? ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பறக்க விட்ட பஞ்சையெல்லாம் இப்போ நான் போய் சேகரிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி சீடன் சொல்கிறான். உடனே குரு சொல்கிறாரு, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பறக்க விட்ட அந்த பஞ்சுகளே உன்னால் ஒன்று சேர்த்து கொண்டு வர முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறியே, மற்றவங்கள பற்றி நீ வந்து இப்படி தப்பு தப்பாக சொல்லி வதந்திகள்லாம் பறக்க விட்ற இல்லையா, அதெல்லாம் பறந்து போய் இந்நேரம் யார் யார் வாயிலெல்லாம் திரித்து என்னென்னவெல்லாம் சொல்லியிருக்காங்களோ என்னென்னலாம் விளைவுகள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீ நினச்சி பார்த்தியா அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த சீடனை பார்த்து கேட்குறாரு. அப்போ தான் அந்த சீடனுக்கு தெரியுது, நம்ம செஞ்ச தப்பினுடைய செயல் எவ்வளோ பெருசு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க வந்து அந்த குருக்கிட்ட மன்றாடி மன்னிப்பு கேட்குறான். அந்த பழக்கத்தை அன்னையிலேருந்து அடியோடவே விட்டுறான். அதே போல் தான் நம்மளை பற்றியோ அல்லது நம்ம நண்பர்களை பற்றியோ யாராச்சும் ஒருத்தர் நம்மக்கிட்ட வந்து ஒரு குறை சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. மற்றவங்க வேற ஒரு நபரை பற்றி ஒரு தீய செயல் சொல்கிறாங்கன்னா அதுவும் நீங்கள் கேட்காதீங்க. நீங்களும் மற்றவங்கள பற்றி தேவையில்லாத விஷயங்களை சொல்லாமல் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கலாம். ஏன்னா ஒரு சீடன் இருக்கார், அவருக்கு ஒரு குரு இருக்கார். அதனால் அவருக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லி அந்த சீடனை வந்து திருத்துறாரு. அதே போல் எல்லாத்துக்கும் நம்மளுக்கு குரு அப்படின்னு ஒருத்தர் இருக்காரா இல்லை வந்து திருத்துவாரா அப்படின்னு பார்த்தா கிடையாது. நம்ம மற்றவங்கள பற்றி சொல்லக்கூடிய அந்த பழி சொல் சரியானதா நியாயமானதா உண்மையா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாவே நம்ம யாரை பற்றியும் குறை சொல்ல மாட்டோம். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.